வணக்கம் சிவபெருமானுக்கு வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று நாங்கள் எங்கே நிற்கிறோம்? திருகோணமலையில் நிற்கிறோம். திருகோணமலை சிவன் கோயிலில் நிற்கிறோம். இப்போ உள்ளுக்கு போயெல்லாம் பார்த்து கும்பிட்டு எல்லாம் முடித்து வெளியில் வந்து நிற்கிறோம்.
காட்டு ராவணம் மட்டும்
வெளியில் வந்து இந்த கடல்கள் எல்லாம் பார்த்து ராவணன் வெட்டு பார்த்து என்னென்ன இருக்குதுன்றதெல்லாம் பார்த்து வெளியில் வந்து இப்போ வாங்க வீடியோக்கு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. இதுதான் அந்த திருக்கோணேஸ்வரன் ராவணன் வெட்டு. அந்த காலத்தில் ராவணன் போர் புரிந்து வந்து இந்த கல்லை வெட்டி பாதம் எடுத்த இடம் இதுதான். பாதம் பதிஞ்ச இடம் என்று சொல்ல கேள்வியாக இருக்குது. எங்களுக்கும் தெரியா ஐதீகம் சொல்லி கொண்டிருக்கின்றது. அதுகளை பார்த்து தான் நாங்கள் சொல்கிறோம். ராவணன் வெட்டு இதுதானாம் பார்த்தாச்சு. இனி இப்படியே போய் என்ன நடக்குது வெளியில் என்ன இருக்குதுன்றதுகளை காட்டுறேன். கடலை பாருங்க எப்படி நல்ல வடிவாக இருக்குது, நல்ல நீல கடலை. விரும்பின போட்டில் போகலாம் வரலாம். ராவணன் வரலாறு எல்லாம் இருக்குது. நேரம் நின்றெடுத்து காட்ட இல்லாத அவ்வளோக்கு வெயில், கால் நிலத்தில் நிற்க இல்லாது, செருப்பு போட இல்லாது. ஆகவே இதில் நின்று கொஞ்ச நேரம்தான் எடுத்து போட்டு நிற்கிறேன். உள்ளுக்கெல்லாம் வடிவாக இருக்குது. பெரிய சிவன் இருக்கிறார் பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு.
எந்த கப்பலை காணையிலே
கப்பல் கடலுக்கு தாண்டு விட்டுது.
ஆ உங்களோட கப்பலோ?
நடுக்கடலில் கப்பல் தாண்டு விட்டது.
இல்ல
அன்பே சிவமாவது அருமா அருகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அருந்தபின் அன்பே சிவமாய் அவன் திருந்தாரி சிவபெருமான். யானே யாவன் நெஞ்சும் பொய் என்னும் அன்பும் பொய், ஆனால் வினையோன் அழகால் உண்மை புறமே தேனே அமுதே கரும்பின் தெய்வத்திற்கு மானே மருள அடியேனும் உணவைத்து புறதும் ஊர்வோம்மா. வெள்ளக்காரர் எல்லாரும் சேர்த்து வைக்கலாம். காவல் கந்த
வாங்க சாப்பாடு சமைச்சு பார்த்துக்கலாம் வாங்க.
வீட்டு இருக்கு, ப்ளீஸ் வேண்டாம். வீட்டு இருக்கு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எங்க எங்க எந்த வீட்டு? அங்க லண்டன் சார்.
எங்க வேண்டாம் பண்ணி கொண்டு
இங்க
என்ன
அவங்க சாப்பிட்றேன் பாருங்க,
කපල් දෙන්න. කපල්
நல்லா இருக்கணுங்க.
அது கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் பெரிய
பழைய ஞாபகம் இருக்கண்டா எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இருக்கணுங்க.
நான்
இதில் வேண்டி கொண்டு சாப்பிட்றேன்.
நான் காரு
ம்.
நாங்கள் நாங்கள் எடுத்து ஓட்டுவோம். அங்கே உள்ள வச்சு.
இந்த சேர் தான்.
Es una bebida, coco naranja, toroco naranja.
Vamos a poner delante el papá.
இந்த காசை முந்நூறு.
வேண்டாம், சாப்பிடல.
அது கிட்ட வருது.
கிட்ட வேற சரக்கு விட்டு கவனம்.
சார் அங்க கொண்டா கையில கொடுப்போம்.
அங்கே அங்கே கையில் கொடுக்குறோம் நாங்கள். எத்தனை ஆயிரம்
அவங்க அப்படியே கூட போட்டோ எடுக்கணும். இது
கையை? ஆ.
அது சாப்பிடாது, பின்னில் போடு.
இது வீச்சத்தையா?
ம், வளர்ப்பமே.